Media photo shoot frame media அப்படியா? அக்கா வணக்கம், வாழ்த்துக்கள். நீங்கள் மேலும் மேலும் உயர இறைவனை வேண்டுகிறேன். நான் நக்குவதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. நக்குவதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக? நல்லா நக்குங்க, யார் வேணான்னு சொன்னால். எங்கள் அக்காலாம் தட்டில் சாப்பாடு போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுன்னா, அந்த தட்டை இப்படி வலிச்சு வலிச்சு நக்கும். இப்போ வரையும் அந்த அக்காவுக்கு அந்த பழக்கம் இருக்குது எங்கள் அக்காவுக்கு. அந்த மாதிரி நக்குங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ தான் சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்கும். போய் வலிச்சு நக்குங்க. இருபத்தெட்டாவது லைக்கு. கன்னி பெண்களின் மனதில் கையெழுத்து போடும் நான். அப்படியா? கிருஷி என்ன எழுதிட்டு என்ன ஆச்சு? என்ன எப்போ உங்கள் லைவ் வரா? அப்போ நீங்கள் என்ன என்னது தளபதி இப்போ உங்கள் லைவில் வராரு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தளபதிக்கு நான் சொல்கிற ஒரே விஷயம் என்ன சொல்லுவேன்னா, யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்த விட்டுட்டு வராரு. ஸோ நீங்கள் செய்கிற விஷயம் நல்லதுக்குன்னு வரீங்க. குணம் மாறாமல் நிறம் மாறாமல் இப்போ என்ன நினச்சிட்டு வரீங்களோ அதே மாதிரி இருங்க. மேலும் மேலும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும், வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவேன். இப்படி தான் சொல்லுவேன். சரண்யா என் சகோதரி. தப்பாக கமெண்ட்களை யாரும் பதிவு செய்ய வேண்டாம். இங்கே அறிவே இல்லைண்ணே சில பேர்த்துக்கு. அப்படி சொல்லுவாங்க. சமையல் செம்மையாக இருக்கும் அக்கா. அப்படி சொல்லுவாங்களா? யார் சொல்லுவாங்க? மேடம் சாப்பிட்டாச்சா? நூறு பாய் சார். என்ன சாப்பு நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். My D என்னது my dear hi block that follow blow ஃபஸ்ட்டா அப்படின்னா எனக்கெல்லாம் புரியாது போங்க. சென்னை போயிட்டு எப்போ வந்தீங்க? வந்துட்டேன், நேற்று சாயந்தரமே வந்துட்டேன். எனக்கு ரொம்ப முடியல, உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. வணக்கம் மேடம், பதில் வரவே இல்லை மேம். நூறு பாய் சார். அதான் சொன்னேனுங்களே நேற்றே வந்துட்டேன்னு சொல்லி. நேற்றே வந்துட்டேன் sir. Hi is Soya double meaning நக்கு. அப்படியா? அவன் க கட்டையில் போவேன். என்னை போய் டபுள் மீனிங்கில் பேசி அவனுக்கு என்ன கிடைக்க போகுது? சுபாஷ் ஹாய். நான் பார்சல் சொல்கிறேன்மா. பார்சலா?
ஹெல்ப் பண்ணுறேன். பர்ஸ் என்ன பர்சனலாக சொல்கிறேம்மா. சரி சரி. ஹலோ ஹாய் சகோ, இனிய இரவு வணக்கம். ஆமாம், நீங்கள் இன்ஸ்டா ஐடியில் வந்திருக்கீங்களே மாணிக்கம் அவர்களே, நீங்கள் எனக்கு நிறையா மெசேஜ் போட்டிருக்கீங்க. ஆமாம், நீங்கள் என் கூட ஏதோ ஒரு அது என்ன டூயட் சாங்கா அதை போடணும்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் போட்டிருக்கீங்க, பார்த்தேன். அப்படிலாம் போட்டால் தப்பாயிரும்ல. தமிழ் தான் இது என் எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறேன். அப்படி இல்லை, கிடுகிடுன்னு அந்த டைமுக்குள்ளே படிக்கணும், அதுதான். ஓகேம்மா, நல்லது. போட பரணி என்ன எழுதுறீங்க? போட மூட்டியாவா? நீங்கள் முகமது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஹாய் அழகு நிலவே. நானா? நூறு சார், என்னது அழகெல்லாம் நிலவேன்னு சொல்கிறீங்க? நீங்கள் எனக்கு சாரு, நான் உங்களை நல்ல முறையில் மெசேஜ் பண்ணுங்க உறவுகளை. தப்பான கமெண்ட்ஸு ப துடைத்து நீக்கப்படும். என் ரெண்டு அண்ணனுங்க இருக்காங்க, எல்லாத்தையும் டெலீட் பண்ணப்படும். வெளி வெள்ளி மலரே. நானா சாப்பிட்டாச்சு. உங்கள் அன்புக்கு அடிமை. அப்படியா? கேடுகெட்ட கமாண்டு படிக்காதீங்க, நல்லது சொன்னால் படிங்க. கூட ட்ரை பண்ணுறதெல்லாம் இதில் இதுக்கு தான் படிக்க அட்வைஸ் பண்ணுறேன். அப்படியா கிறிஷே? அவங்கவுங்க என்ன அவங்கவுங்க என்ன அவங்கவுங்களே.